ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை 19வது பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்மார்பா வாய் திறவாய். மைத்தடம் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் பிரியாற்றுகில்லையால் எத்தனையேலும் துயிலழ ஒட்டாய். எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால் தத்துவம் அன்று தகவேலோர் எம்பாவாய். பிரானையும் பிராட்டியையும் ஒரு சேர அழைக்கிறார்கள். நீ உன் மணாளனை எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால் எத்தனை போதும் துயிலழ ஒட்டாய். எவ்வளவு அழகான பிரயோகம். உன்னுடைய கணவனை உன்னால் பிரியவே முடியாது, ஒரு கணம் கூட அவனை பிரிந்து உன்னால் இருக்க முடியாது, எத்தனை ஏலும் பிரிவாற்றுகில்லையால். சரி, ஆனால் அவனை துயில் எழ ஒட்டாமல் தடுக்கிறாயே, அது ஏன்? முதலில் துயில் எழுவதை சொல்லுகிறார்கள். ஆனால் அவர்கள் கேட்பது முதலில் உன்னால் பிரிய முடியாது, அது போனால் போகட்டும், அவனை எங்களோடு அனுப்பு என்று நாங்கள் கேட்கிறோம், உன்னால் பிரிய முடியாது, போய்விட்டு போகட்டும், அவனை குறைந்தபட்சம் துயில் எழுப்பி எங்களை பார்ப்பதற்கு அனுப்பலாம் இல்லையா? பிரானை கூப்பிடுகிறார்கள். நீ எப்படி தெரியுமா கண்ணா? குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மீதேறி. அங்கே கண்ணனுடைய கட்டில் இருக்கிறது. அந்த அறையில் குத்து விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. கட்டில் எப்படிப்பட்ட கட்டில்? யானை தந்தங்கள் கால்களாக கொண்ட கட்டில். அந்த கோட்டுக்கால் கட்டில் மீது உயரமாக அந்த உயரத்தில் கண்ணன் உறங்கிக் கொண்டிருக்கிறான். பக்கத்தில் நப்பின்னை, நப்பின்னையை ஆலிங்கனம் செய்து கொண்டே உறங்குகிறான். வைத்து கிடந்த மலர் மார்பா, உன்னுடைய மார்பு நப்பின்னையை ஆலிங்கனம் செய்து கொண்டிருக்கிறதே, நப்பின்னையோடு இருக்கிறாயே, ஒரு சின்ன பொறாமை இந்த பெண்களுக்கு. கண்ணா, உன்னை தேடி நாங்கள் வந்திருக்கிறோம், நப்பின்னை கொடுத்து வைத்தவள் உன்னை பெற்று விட்டாள். நப்பின்னைக்கு அவன் கிடைத்து விட்டானே, நாங்களும் அதுபோல சிறுமிகள் தானே, எங்களுக்கு கண்ணன் இல்லையா என்கிற அந்த ஆற்றாமையில் இவர்கள் அழைக்கிறார்கள். நப்பின்னை மீது அவர்களுக்கு சின்ன பொறாமை வருகிறது. இருந்தாலும் கூட தங்களையே அமைதிப்படுத்திக் கொள்கிறார்கள். ஏனென்றால் இந்த பொறாமையில் நாங்கள் ஏதாவது நப்பின்னையை சொல்லிவிட்டால் கண்ணனுக்கு கோபம் வந்துவிடும். கண்ணன் எங்களுக்கு வேண்டும், நப்பின்னையும் இருக்கட்டும், பரவாயில்லை. அந்த கண்ணனை அழைத்தவர்கள் நப்பின்னையையும் அழைக்கிறார்கள். சொல்லிவிட்டு நப்பின்னையிடத்தில் ஒன்று குறிப்பிட்டார்கள். உனக்கு தத்துவம் அன்று, இது தகவும் அன்று.
நப்பின்னை நங்காய், அவனை நீ அனுப்ப மாட்டாய், அவனை உன்னால் பிரிய முடியாது. ஆனால் நாங்கள் என்ன கேட்கிறோம் தெரியுமா? அவனை நீ பிரிய வேண்டாம், அவனை எங்களிடத்தில் ஆற்றுப்படுத்து, நீயே அந்த கருணையை எங்களுக்கு வழங்கு. தத்துவம் அன்று, தகவு அன்று. இப்போது நப்பின்னைக்கு இரண்டு வகையான பொறுப்புகள் இருக்கின்றன. எப்படி அது? அவள் நப்பின்னை நங்கை பட்டத்தரசி. அந்த பட்டத்தரசிக்கு என்று சில பொறுப்புகள் உண்டு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அண்ட் ஆனர். இயல்பாகவே தாயாராக பிராட்டியாக இருப்பவள் நம் மீது கருணை கொண்டவள். நாங்கள் வந்து கேட்டால் எங்கள் மீது கருணையில் நீ எதையும் கொடுப்பாய், அப்படிப்பட்டவள். உனக்காக இருக்கக்கூடிய பொறுப்பு, உனக்கு இருக்கக்கூடிய காருண்யம். இன்னொரு பக்கத்தில் இப்போது நீ என்ன தெரியுமா? கண்ணனுடைய தர்மபத்தினி. எனவே கண்ணனுடைய தர்மபத்தினி என்கிற முறையிலேயும் நீ எங்களுக்கு அருள் தர வேண்டும். தனியாக தாயார் என்கிற முறையிலேயும் அருள் தர வேண்டும். கண்ணனுடைய தர்மபத்தினி என்றும் அருள் தர வேண்டும். ஒன்று உன்னுடைய தத்துவம். தத்துவம் என்றால் உள்ளே இருக்கிற உண்மை, உன்னுடைய தனி நிலை, உன்னுடைய உண்மை, the inherent quality in you, வந்து கேட்பவர்களுக்கு கருணையை காட்டுவது. தகவு, நீ இருக்கிற இடத்திற்கான தகவு, the position that you occupy, கண்ணனுடைய தர்மபத்தினி என்கிற அந்த பொசிஷன், அந்த பொசிஷனுக்கு ஏற்றது என்ன? அது தகவு. நீ தத்துவமாகவும் எங்களுக்கு அருள் தர வேண்டும், தகவாகவும் எங்களுக்கு அருள் தர வேண்டும். இரண்டு வகையிலே நீ எங்களுக்கு அருள வேண்டும். ஆனால் நீ இப்போது அவனை ஆலிங்கனம் செய்து கொண்டு கிடக்கிறாயே, நாங்கள் அதிகாலை பொழுதில் பனி தலை வீழ வந்து நிற்கிறோமே, உனக்கு புரியவில்லையா? உனக்கு புரியவில்லையா என்று ஆதங்கத்தோடு கேட்டார்கள். குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் கிடக்கக்கூடிய கண்ணன். சாதாரணமாகவே வைஷ்ணவ சித்தாந்தத்தில் ஒரு மரபு உண்டு. பிரானை நேரடியாக போய் அணுகுவது இல்லை, தாயார் வழியாக செல்ல வேண்டும். திருக்கோயிலுக்கு போனால் கூட பிராகாரத்தில் இருக்கிற தாயாருடைய சந்நிதிக்கு போய்விட்டு, ஆண்டாள் சந்நிதிக்கு போய்விட்டு அதன் பின்னர் தான் பெருமாளுடைய சந்நிதிக்கு போக வேண்டும். இதற்கு என்ன காரணம்? தாயார் புருஷகார பூத்தை. அது என்ன புருஷகாரம்? நமக்கு புரிகிற மாதிரி சொல்ல வேண்டுமென்றால் சிபாரிசு.
தாயார் சந்நிதிக்கு போகும்போதே தாயாரிடத்தில் நம்முடைய பிரச்சனைகளை, சிக்கல்களை, வேண்டுதல்களை சொல்லி அழுது விடுவோம். அங்கே இருந்து புறப்பட்டு ஆண்டாளிடத்தில் போய்விட்டு பெருமாளிடத்தில் வரும்போது என்ன செய்ய வேண்டும் இந்த குழந்தைக்கு என்பதை தாயார் அங்கே இருந்து ஒரு பரிந்துரை பெருமாளுக்கு அனுப்பியிருப்பாள். ஆங்கிலத்தில் த்ரூ ப்ராப்பர் சேனல் என்பார்களே, அப்படி த்ரூ ப்ராப்பர் சேனல் நம்முடைய அப்ளிகேஷன், நம்முடைய விண்ணப்பம் ப்ராசஸ் செய்யப்பட்டு பெருமாளிடத்தில் வந்து சேரும். புருஷகாரம் என்கிற சொல்லுக்கு சக்தியை தருபவள் என்று பொருள். பௌருஷம் என்றால் ஆற்றல். அந்த பௌருஷம்தான் புருஷன் என்று மாறி வருகிறது. யாருக்கு ஆற்றல் இருக்கிறதோ அவர் பௌருஷம் கொண்டவர். எனவே அவள் என்ன செய்கிறாள்? இந்த குழந்தைக்கு இப்படி அருள வேண்டும் என்கிற ஆற்றலை பெருமாளுக்கு அவள்தான் கொடுக்கிறாள். ஆகவேதான் நப்பின்னையை இவர்கள் அழைக்கிறார்கள். பஞ்சசயனம் வைஷ்ணவ சித்தாந்தத்தின் மிக முக்கியமான ஒரு துல்லிய குறிப்பு இந்த பஞ்சசயனம் என்கிற சொல்லில் அடங்கியிருக்கிறது. ஐந்து என்று பொருள். பஞ்சம் என்றால் ஐந்து வகையான பொருட்களால் கட்டில் மெத்தையை அமைக்கலாம். பருத்தி, இலவம் பஞ்சு, பட்டு, மலர்கள், துளிர்கள். ஐந்து வகையான தன்மைகள் அந்த கட்டிலுக்கு இருக்க வேண்டும். வெண்மை, தூய்மை, அழகு, மென்மை, நறுமணம். இது தவிர இந்த உயிர் எதை புரிந்து கொள்ள வேண்டும்? ஐந்து விஷயங்களை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிலும் தெய்வம்தான் உயர்வு. அந்த மிக்க உயர் நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றுமே இல்லாமல் கீழே கிடக்கிற இந்த உயிர் நிலையை, மெய்யாம் உயிர் நிலையை புரிய வேண்டும். இந்த உயிர் அந்த இறைவனை அடைய வேண்டும் என்கிற அந்த உபாயத்தை புரிய வேண்டும். போகிற அந்த பாதை, அந்த உபாயம் தடைப்படுவதற்கு இந்த உயிரின் கர்ம வினைகள் காரணம் என்கிற விரோதி நிலையை புரிய வேண்டும். கடைசியில் முக்தி ஸ்வரூபம், மோக்ஷஸ்வரூபம் என்று அந்த இறைவனுடைய காலடியில் போய் கலந்து விட வேண்டும் என்பது புரிய வேண்டும். இந்த ஐந்தையும் சேர்த்துதான் அர்த்த பஞ்சக ஞானம் என்பார்கள். அந்த அர்த்த பஞ்சக ஞானத்தை விளக்குகிற, நினைவூட்டுகிற திருப்பாசுரம் இந்த பாசுரம். இறைவனை எண்ணுவோம். மிக்க இறை நிலையை உணர்ந்து கொண்டால் அந்த முக்தி ஸ்வரூபம் எல்லோருக்கும் கிட்டும்.